அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான one liner questions and answers பார்க்க போறோம். eleventh standard ethics சிந்துவெளி நாகரிகம் யூனிட்ல டோட்டலா எயிட்டி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகில் தோன்றிய சிறந்த நாகரிகங்களுள் ஒன்று சிந்துவெளி நாகரிகம். இந்தியாவில் தோன்றிய பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். சிந்து நதிக்கரையில் செழித்து வளர்ந்த நகர நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் டேஷ் ஆண்டுகள் பழமையானது. ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. சிந்துவெளி நாகரிகம் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு. டேஷ் மாவட்டத்தில் டேஷ் ஆறுகளுக்கு இடையில் தொல்பொருள் சின்னம் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. பழைய பஞ்சாபின் மான்கொமரி மாவட்டத்தில் ராவி சட்லஸ் ஆறுகளுக்கு இடையில் தொல்பொருள் சின்னம் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. ராவி சட்லஸ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம் ஹராப்பா. தொல்பொருள் சின்னமான ஹராப்பா அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சிந்து மாகாணத்தில் டேஷ் மாவட்டத்தில் எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. லர்கானா மாவட்டம். சிந்து மாகாணத்தில் எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. சிந்து மாகாணத்தில் லர்கானா மாவட்டத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட சின்னம் மொகஞ்சதாரோ. சிந்து மாகாணத்தில் அகழாய்வினை ஏற்படுத்திய தொல்லியலாளர் சர் ஜான் மார்ஷல். திராவிட நாகரிகத்தை சிந்துவெளி நாகரிகத்துடன் ஒப்பிட்டவர் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி நாகரிக சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் சாகுந்தாரோ, கோட்டிஜி, லோத்தல், காளிபங்கன். தமிழ்நாட்டிற்கும் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் இடையே தொடர்பு இருப்பதை வெளிப்படுத்தும் தொல்பொருள் அகழாய்விடங்கள் ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு.
பலுசிஸ்தானில் டேஸ் என்ற திராவிட மொழி இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. பிராகுயி. சிந்துவெளி நாகரிகத்தை விரிவாக ஆய்வு செய்தவர் சர் ஜான் மார்ஷல். ஹராப்பா, மொகஞ்சதாரோ நகரங்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்ததை உறுதிப்படுத்தியவர் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி மக்கள் திராவிடர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறியவர்கள் Sir John Marshall, R D Banerjee, Hirasu பாதிரியார். பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த யாரால் இந்நாடு திரிமிலிக்கே என்று அழைக்கப்பட்டது? யவனர்கள் அல்லது கிரேக்கர்கள். காஞ்சியை ஆட்சி செய்த டேஷ் மன்னன் தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்றே குறிப்பிட்டுள்ளார். நந்திவர்ம பல்லவன். மதுரா விஜயம் என்னும் நூலை எழுதியவர் கங்காதேவி. மதுரா விஜயம் எனும் நூலில் தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்றும் தமிழ் மன்னர்களை திரமிள ராஜாக்கள் என்றும் குறிப்பிட்டவர் கங்காதேவி. சிந்துவெளி நாகரிக தொல்பொருள் ஆய்வை மேலும் விரிவுபடுத்தியவர் Sir Mortimer Wheeler. Sir Mortimer Wheeler எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரிட்டானியா நாட்டை சேர்ந்தவர். சிந்துவெளி நாகரிகத்தினை நகர நாகரிகம் என்று உறுதி செய்தவர் சர் மார்டிமர் வீலர். ஆரியர் இந்தியாவுக்கு வருகை தந்தபோது திராவிடர்கள் டேஷ் நாட்டுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். சுமேரியா, பாபிலோனியா. தமிழ்நாட்டில் மதுரைக்கு தென்கிழக்கில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள தொல்லியல் அகழாய்வு மையம் கீழடி. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழாய்வு கீழடி. சிந்துவெளியில் மைய அரசு இருந்தமைக்கான சான்று கிடைத்துள்ள இடம் மொகஞ்சதாரோ. சிந்துவெளி நாகரிகத்தின் பெரிய தெருக்களின் அகலம் முப்பத்தி மூணு அடி, சிறிய தெருக்களின் அகலம் ஒன்பது முதல் பனிரெண்டு அடி வரை. சிந்துவெளி நகரத்தை பார்க்கும்போது டேஷ் நகரங்களை விஞ்சிய சிறந்த நகர அமைப்பை சிந்துவெளி மக்கள் பெற்றிருந்தனர். பாபிலோனிய நகரம். சிந்துவெளி நகரத்தில் கட்டடங்கள் கட்டுவதற்கு டேஷ் பயன்படுத்தப்பட்டிருந்தன.
சுட்ட செங்கற்கள். சிந்துவெளியில் கிடைத்துள்ள கட்டடங்களில் தலை சிறந்தது டேஷில் உள்ள பொது குளியல் குளமாகும். மொகஞ்சதாரோ. குளத்தின் தரைப்பகுதி நீரை உறிஞ்சாமல் இருப்பதற்காக டேஷ் என்ற பசையால் பூசப்பட்டிருந்தது. நீலக்கீல் அல்லது பிட்டுமன். சிந்துவெளி மக்களின் முக்கிய தொழில் வேளாண்மை. தானிய களஞ்சியம் எங்கு அமைந்துள்ளது? ஹராப்பா. தானிய களஞ்சியத்தில் டேஷ் மட்டுமே சேமிக்கப்பட்டன. உணவு தானியங்கள். சிந்துவெளி மக்கள் எந்த வகை ஆடைகளை அணிந்தனர்? பருத்தி, பட்டு, நார்ப்பட்டு. மொகஞ்சதாரோவில் கிடைக்கப்பெற்ற விளையாட்டுப் பொருள்களில் அதிகமாக கிடைத்தவை கோலிகள். சிந்துவெளி மக்கள் தோல் தொடர்பான நோய்களுக்கு பயன்படுத்தும் மருந்துகளை செய்வதற்கு டேஷ் என்ற ஒரு வகையான மீனின் எலும்புகளை பயன்படுத்தினர். கட்டில் என்ற மீனின் எலும்புகளை பயன்படுத்தினர். சிந்துவெளியில் இறந்தவர்களை புதைக்கும் வழக்கத்தின் நடைமுறை வடக்கு தெற்கு. சிந்துவெளியிலும் தமிழகத்திலும் பயன்படுத்தப்பட்ட ஈமத்தாழிகளின் வடிவம் உருண்டை வடிவம் அல்லது குளோபுலர். சிந்துவெளி மக்கள் நிலத்தை உழுததற்கான அடையாளங்கள் காணப்படும் இடம் காளிபங்கன். வேளாண்மைக்கு திமிலுடன் இருக்கும் டேஷ் அதிகமாக பயன்பட்டது. காளைகள். சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கை அறிந்திருக்கவில்லை? குதிரை. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய உலோகங்கள் தங்கம், வெள்ளி, பித்தளை. டேஷ் செய்வது சிந்துவெளி மக்களின் முதன்மை தொழிலாக இருந்தது. போர்க்கருவிகள். சிந்துவெளி மக்கள் டேஷின் பயனை அறிந்திருக்கவில்லை. இரும்பு. சிந்துவெளி மக்கள் வணிகத்திற்காக மற்ற இடங்களுக்கு சென்று வர டேஷை அதிகமாக பயன்படுத்தினர். மாட்டு வண்டி. தரைவழி போக்குவரத்திற்காக டேஷ் அதிகமாக பயன்பட்டது. எருது. நீர்வழி போக்குவரத்து டேஷ் வழியே நடைபெற்றது. சிந்து ஆற்றின் வழியே நடைபெற்றது. டேஷ் போக்குவரத்தின் மூலம் உள்நாட்டு வணிகம் நடைபெற்றது. படகு போக்குவரத்தின் மூலம் உள்நாட்டு வணிகம் நடைபெற்றது.
உள்நாட்டு வணிகத்தில் சிறப்புற்று இருந்த துறைமுகங்கள் புரோச், காம்பே. கூற்று: ஹரப்பா மக்கள் அளக்கும் கலையை அறிந்திருந்தனர். காரணம், அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. ஆன்சர்: கூற்று காரணம் இரண்டும் சரி. நீளத்தை அளக்க டேஷ் முறையை பயன்படுத்தினர். அடிமுறை. ஹரப்பா மக்கள் நிலத்தை அளக்க டேஷ் அளவுகோலை பயன்படுத்தியுள்ளனர். வெண்கல அளவுகோல். சிந்துவெளி மக்களின் முக்கிய வழிபாடு தாய் தெய்வ வழிபாடு. பெண் உருவம் பொறித்த பல முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடம் ஹரப்பா. டேஷில் கிடைத்த முத்திரைகளில் அமர்ந்த நிலையிலுள்ள மகா யோகியின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. ஹரப்பா. பொருத்துக. சிவன் திருமுகம் அல்லது மூன்று முகம், பசுபதி விலங்குகளின் கடவுள், யோகேஸ்வரன் யோகிகளின் கடவுள். தமிழக பண்பாட்டில் பண்டைய காலம் முதல் இன்று வரை சமய சின்னங்களாக இருந்த விலங்குகள் பசு, எருது, புலி, பறவை. சிந்துவெளியில் கிடைத்த முத்திரைகளில் டேஷ் உருவங்கள் காணப்படுகின்றன. சூரியன், பாம்பு. சிந்துவெளி முத்திரைகளில் பொறிக்கப்பட்டுள்ள டேஷ் சிந்துவெளி மக்களின் மொழிக்குரிய எழுத்துக்களாகும். சித்திர எழுத்துக்கள். சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக ஒரு வரியும், வலமிருந்து இடமாக மற்றொரு வரியாகவும் எழுதப்பட்டுள்ளன. சிந்துவெளி எழுத்துக்களுக்கும் திராவிட எழுத்துக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று நிரூபித்த வரலாற்றாய்வாளர்கள் ஹிராசு பாதிரியார், ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன். உலக மொழிகள் எவற்றிலும் இல்லாத சிறப்பு டேஷில் மட்டுமே உண்டு. tamil. எழுத்துக்களின் ஒலிப்பு முறையான டேஷ் ஆகிய எழுத்துக்கள் சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படுகின்றன. ல, ந, ல, ர, ந. சிந்துவெளி மக்களின் பண்பாட்டில் மிகச்சிறந்த கலை படைப்புகளாக திகழ்வது முத்திரைகள். சிந்துவெளி அகழாராய்ச்சியில் டேஷுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரம்.
சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த இடங்கள்: ஹராப்பா ராவி நதியோரம், மேற்கு வங்காளம், தற்போதைய பாகிஸ்தான். மொகஞ்சதாரோ சிந்து நதியோரம், மேற்கு பஞ்சாப், தற்போதைய பாகிஸ்தான். ரூபார் சட்லஸ் நதியோரம், பஞ்சாப் மாநிலம். லோத்தல் சட்லஸ் நதியோரம், குஜராத். காளிபங்கன் காகர் நதி தென்கரையோரம், ராஜஸ்தான் மாநிலம். நெக்ஸ்ட் சாகுந்தாரோ சரஸ்வதி நதியோரம், ராஜஸ்தான். தோல்வீரா கபீர் மாவட்டம், குஜராத். கோட்டிஜி சிந்து மாகாணம், பனவாலி ஹரியானா. சுர்கோட்டா குஜராத். குஜராத்தில் உள்ள டேஷ் மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது லோத்தல் கண்டுபிடிக்கப்பட்டது. அகமதாபாத். லோத்தல் டேஷ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. S R Rao. சிந்துவெளி நாகரிக காலத்தில் இருந்த துறைமுகம் லோத்தல். உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் லோத்தல். லோத்தல் துறைமுகம் மூலமாக டேஷ் உள்ளிட்ட நாடுகளுடன் வாணிபம் நடைபெற்று வந்தன. எகிப்து, மெசபடோமியா. சிந்துவெளி மக்கள் முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்ட மரம் அரச மரம். கூற்று: சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்துக்கள் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டவை. ஆன்சர் கூற்று ஒன்று இரண்டு சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.